ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Steering, நிறைய பேர் அந்த பவர் Steering பற்றின டீட்டெயில்ஸ் நான் கேட்டிருந்தீங்க. இந்த பவர் Steering பற்றின பேசிக் நாலேஜும், பவர் Steering எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ப்ளஸ் இந்த Steering manipulation, இந்த மெனியூவரிங் எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்றத பற்றின டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே ஒரு கிளாஸை சொல்லியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நிறைய பேர் கேட்டிருந்ததால் மீண்டும் ஒரு வாட்டி உங்களுக்கு வந்து அதை பற்றி ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த கிளாஸு. வாங்க கிளாஸுக்கு போவோம். ஆரம்ப காலகட்டங்களில் வந்து Steering திருப்புறது வந்து ரொம்ப சிரமமாக இருந்தது. ஹேண்ட் பவரை வச்சு தான் வந்து Steering வந்து அப்போல்லாம் திருப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டேரிங்கோடைய இந்த கனெக்டிவிட்டியை கொண்டு போய் வீலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீலில் கனெக்ட் பண்ணி ஹேண்ட் ஃபோர்ஸில் தான் நீங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வண்டி திருப்பும். நின்ன இடத்துலலாம் இப்போ நம்ம திருப்புற மாதிரிலாம் பவர் ஸ்டேரிங்லாம் அப்போல்லாம் திருப்ப முடியாது. வண்டி மூவ்மெண்ட் கொடுத்து அதன் பிறகு தான் வந்து வண்டியை திருப்ப முடியும். அப்படி இருந்தது ஒரு காலகட்டம். அதன் பிறகு வந்து அதை மேனுடைய அந்த பவரை குறைச்சி மெஷின் பவர் அதை இன்புட் கொடுத்து இந்த Steering திருப்புறதை வந்து ரொம்ப சுலபமாக்குற ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த டெக்னாலஜி தான் வந்து hydro steering, hydro power steering, H P S அப்படின்னு அதுக்கு பேர். ஸோ இந்த ஹைட்ரோ பவர் Steering அப்படின்னும் பொழுது என்னன்னா அது ஒரு ஹைட்ராலிக் ஒரு மெக்கானிசம். அந்த மெக்கானிசம் என்ன பண்ணுதுன்னா வந்து it gives power. அது வந்து அந்த ஃபங்க்ஷனரி வந்து ரொம்ப ஸ்மூத்தன் பண்ணுது. அந்த லூப்ரிகேட்டடா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பவர் கொடுத்தாலே அந்த லூப்ரிகேஷன் மூலியமா வந்து திரும்ப வைக்குது வண்டியை. அப்போ ஈஸியா நமக்கு நம்மளால திருப்புறதுக்கான ஒரு விஷயம் நடக்குது. அதனோட அட்வான்ஸ் லெவலில் இன்னொன்று என்ன ஆகுது அப்படின்னா electric power steering, E P S. இது வந்து electric power steering. So இந்த எலக்ட்ரிக்கல் அந்த போர்டில் கனெக்ட் பண்ணி எலக்ட்ரிக்கலாகவே வந்து அது வந்து நீங்கள் என்ன ஃபோர்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த ரேடியஸ் தகுந்த மாதிரி அதுவே வந்து கால்குலேட் பண்ணி நம்ம ஹேண்ட் பவரை வந்து ரெடியூஸ் பண்ணி நமக்கு திருப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அதுக்கு அடுத்த அட்வான்ஸ்டு லெவலாக வந்து ரெண்டுத்தையும் கம்பைண்டா இந்த ஹைட்ராலிக் அண்ட் எலக்ட்ரிக், இந்த ரெண்டும் ஹைட்ராலிக் அண்ட் எலக்ட்ரிக் ஹெச்இபிஎஸ். இந்த ஹெச்இபிஎஸ் தான் வந்து அட்வான்ஸ்டு இது. இந்த ஹெச்பிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னன்னா இந்த ஸ்மூத்தனிங்கும் இருக்கு, அட் the same time வந்து அதுல சென்சார் இருக்கு. எப்படி வந்து பிரேக்கிங் சிஸ்டத்துல வந்து அடாஸ் எப்படி வந்து அது சென்ஸ் பண்ணி ஒரு லெவல் ஆஃப் பிரேக் கண்ட்ரோலுக்கு நமக்கு வந்து மெஷினும் நமக்கு பிரேக் அடிக்கிறத சப்போர்ட் பண்ணுதோ, அதே போல ஸ்டீரிங்லேயும் ஒரு லெவலுக்கு மேல நம்ம பண்ண முடியாத அளவுக்கு இந்த ஹெச்இபிஎஸ், இந்த hydraulic electric power steering, இந்த மெக்கானிசம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த அளவுக்கு அட்வான்ஸாக ஆனதால தான் வந்து இன்னைக்கு பாருங்க ரோட்ல எவ்வளோ பேர் வண்டி ஓட்டிட்டு போறாங்க. ஸோ ஹவர்ஸ் டுகெதர் நீங்க வண்டி ஓட்டிட்டு போனாலும் உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாம உங்களால ஈஸியா வண்டி ஓட்ட முடியுது அப்படின்றதுக்கு இந்த பவர் Steering சிஸ்டம் வந்து நமக்கு ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு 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 டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. இந்த பவர் இந்த பவர் Steering மெக்கானிசம் வந்த பிறகுதான் வந்து இண்டிவிஜுவலா வண்டி ஓட்டுறவங்களுடைய நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க்காக இருக்கும் இந்த வண்டி ஓட்டுறது. வண்டி ஓட்டினவங்களாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நெக் பெயின் வரும். நான் நீங்கள் லா கார்பரேஷன் பஸ் ஓட்டினவங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் அந்த மாதிரிலாம் ஓட்டினவங்க, கார் ஓட்டின டிரைவர்ஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்ஸ் பெயின் இருக்கும் அவங்களுக்கு, இந்த நெக் பெயின் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு காலகட்டத்தில் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ரொம்பவே வெகுவாக குறைஞ்சிருச்சு. காரணம் வந்து இந்த பவர் ஸ்டியரிங் சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் இந்த Steering மேனி மேனுவரிங் வந்து ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. இந்த Steering மேனிப்புலேஷன் வந்து ரொம்ப ஈஸியஸ்டான ஒரு விஷயமானதால ஜிப் டிரைவ்ன்ற அளவுக்கு இதில் ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சும்மா ஒரு கையிலே அப்படியே ஓட்டுற அளவுக்கு இந்த இந்த மெக்கானிசம் சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம Steering வந்து ரொம்ப ஈஸியாக லகுவாக நம்ம வந்து பயன்படுத்த முடியுது. இது வந்த பிறகு இப்போ அதை வந்து இப்போ பெரிய பெரிய ட்ரக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இப்போ வந்து முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரக் டிரைவர்ஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்னப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு சிக்னல்லையோ இல்லை ஒரு திருப்பத்துலையோ அவர் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி திருப்புவார். நிறைய அந்த ட்ரக்ல வந்து லோடு இருக்கிற வண்டியை திருப்புறது ரொம்ப சிரமம். அதுலேயும் வந்து வீல் அலைன்மெண்ட் வந்து அதில் அந்த அளவுக்கு சரியா இருக்காது, கட்டு உடஞ்சிருக்கும் சில வண்டிங்கள்ல, பெரிய பெரிய ட்ரக்கில், ஈவன் பஸ்ஸில். அந்த வண்டிங்கெல்லாம் வந்து திருப்புறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அப்போ அந்த மனிதனுடைய ஆற்றல் தான் அதிகமாக தேவைப்பட்டது. அந்த டிரைவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி திருப்புவார், நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு கார்பரேஷன் பஸ் எல்லாத்தையும் பார்க்குறோம் நம்ம, எவ்வளவு சாதாரணமா வண்டியை ஹேண்டில் பண்றாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால பவர் Steering வந்ததுக்கு பிறகு வந்து இந்த மோ மோட்டார் இந்த மொபிலிட்டி, இந்த மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சஸே வந்து பெரிய அளவில் வந்து டெவலப் ஆயிருக்கு. இந்த power brake and power steering இந்த மெக்கானிசம் வந்த பிறகுதான் வந்து வண்டி வாங்கி பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய அளவில் உலகம் ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. அதுக்காக வந்து இந்த மெக்கானிசத்தை வந்து நம்ம கொண்டாடணும். இது எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ இதனோட மெயின்டெனன்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து நான் ஃபர்ஸ்ட் அந்த இண்டிகேட்டர்ஸ் போட்டிருந்தேன் போன வீடியோவில். இதில் வந்து இந்த Steering உடைய அலர்ட்னஸ் காமிக்குது அப்படின்னா ஆயில் லெவல் கம்மியாக இருக்குது. அதாவது வந்து ஃப்ளூயிட்ஸ், இந்த ஹைட்ராலிக் மெக்கானிசத்தில் இருக்கிற வந்து ஃப்ளூயிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி வண்டி திரும்பும்போது சலசலன்னு சில சத்தம் வரும். அப்படி சத்தம் வருது அப்படின்னாலும் நீங்கள் அந்த பவர் Steering மெக்கானிசம், இந்த பம்பையும் அந்த ஹைட்ராலிக் மெக்கானிசத்தையும் வந்து நீங்கள் பார்க்கணும். இல்லைன்னா வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையில போய் விழுந்துரும். மூணு விஷயம் வந்து இந்த ஹைட்ராலிக் மெக்கானிசத்தை வந்து நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா மூணு இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கும். Steering ஹார்ட் ஆகிடும் ஃபர்ஸ்ட் திங். வண்டி வந்து குதிச்சாப்புல போகும் ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தில் ஒரு சவுண்ட் வரும், ஒரு அரைக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். இந்த இந்த மூணு இண்டிகேஷன்ஸும் இருக்கு வண்டியில அப்படின்னாலே வந்து எந்த சிஸ்டமா இருந்தாலும் சரி, அதாவது ஹெச்பிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, இபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, ஹெச்இபிஎஸ், இந்த மூணு சிஸ்டத்துலையுமே வந்து மெக்கானிசத்துல வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மூணு இண்டிகேஷன்ஸ் வந்து ரொம்ப காமனா இருக்கும். அதனால அதை நீங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர்ஸ் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்க சரியா நோட்டீஸ் பண்ணாம விட்டீங்கன்னா இந்த மூணு பிரச்சனைகள் நடக்குதா, குதிச்சாப்புல போகும், அந்த வீல் வந்து ரொட்டேட் ஆகிற மாதிரி போகும், திருப்பும் பொழுது வந்து சல சல சலன்னு ஒரு சவுண்டு வரும், Steering ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த பவர் ஸ்டீரிங் மெக்கானிசத்தில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றத. ஸோ உடனே நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டரில் விட்டு அந்த அந்த பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணி உடனே அதை சரி பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களால் வந்து கம்ஃபர்டபுளாக வண்டியை சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். அடுத்த வீடியோவில் Steering ஏற்கனவே நமக்கு சொல்லியிருந்தேன். ஸ்டேரிங்கில் வந்து அந்த த்ரீ மெத்தட்ஸ் சொல்லியிருந்தேன். அந்த த்ரீ மெ மெத்தட்ஸ் வந்து நிறைய பேர் சொன்னதை வந்து வண்டி நிறுத்தி சொல்லி கொடுத்தேன். அதை வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலாக வண்டியை ஓட்டி காமிச்சு வண்டி மூவ்மெண்ட்டில் நீங்கள் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால அந்த Steering மேனிப்புலேஷனில் எப்படி மூவ் பண்ணுறது வண்டியை அப்படின்றத பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.